வணக்கம் நண்பர்களே. பொங்கலுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. சரி, உடுமலைப்பேட்டையில் சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்னு நம்ம வேலவனுக்குள்ளே வந்தோம். ஆனால் பார்க்குற இடமெல்லாமே மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் பொங்கலுக்கு இருக்குது. ஆனாலும் கூட இன்றைக்கி கிடைச்சிருக்கிற இந்த லீவை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா மேட்சிங் செக்ஷன், பில்லிங், டெலிவரி எல்லா இடத்துலையுமே கூட்டம். அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்தோம் அப்படின்னா சாரி செக்ஷன் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக புது புது டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்குறாங்க. அந்த நேரத்தில் நம்மளோட சேல்ஸ்மேனும் மன மகிழ்ச்சியோட அவர்களுக்கு சர்வீஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இம்பார்ட்டன்ட். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் அந்த அன்பு பரிசு அப்படிங்கிறது நிச்சயமாக காத்திருக்கிறது. இந்த சலுகை அப்படிங்கிறது வர்ற பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இன்னும் ஒரே ஒரு வாரம்தான் இருக்குது. அதனால் வேலவனில், உங்கள் வேலவனில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே நிச்சயமாக அன்பு பரிசு காத்திருக்கிறது. சரி, அப்படியே முடிச்சுட்டு மேலே வந்து சேல்ஸ் எப்படி இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா பக்கமுமே எல்லா இப்போது பொங்கல் வந்துருச்சு இல்லையா, பொங்கலுக்கு குடும்பத்துக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதனால் சாரீஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அதே நேரத்தில் கேர்ள்ஸு, ஜென்ஸு, பாய்ஸு எல்லா பக்கமுமே மக்கள் அதிக அளவில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா குறைந்த விலை, அதே நேரத்தில் தரமான பொருட்கள் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரம் வேலவனில் இருக்கிறதுனால பெரும்பாலும் மக்களினுடைய ஆதரவு எங்களுக்கு நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கிறது. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவது அப்படிங்கிறது எங்களுடைய தாரக மந்திரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்படி நம்ம எல்லா பக்கமுமே பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்குமே பொங்கலுக்கு ட்ரெடிஷ்னலாக ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போது நண்பர் வேஷ்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. ஏன்னா பொங்கல் அப்படின்னாலே தமிழர் பண்டிகை, அதனால் தமிழ் பாரம்பரியமும் பண்பாடும் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் பாரம்பரியமாக பொங்கலை கொண்டாடுவ விரும்புவதுனால நிச்சயமாக எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த பொங்கல் உங்கள் Velavan Silks and ரெடிமேட்ஸின் ஆடைகளோடு இனிதே சிறப்பாக இருக்கட்டும். அதே நேரத்தில் உங்களுக்காக நிறைய சலுகைகள், ஆஃபர்கள் உடனுக்குடன் அப்பப்போ வரணும் அப்படின்னா, தெரியணும் அப்படின்னா, இல்லை புது மாடல் ஏதாவது வரணும் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும். ஏன்னா அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். புது மாடல் எதுவாக இருந்தாலும் உங்களை வந்து சேரும். இது நாள் வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் நாளைக்கு வேற ஒரு செக்ஷனை பற்றி பார்ப்போம். நன்றி.